ஐஎஸ்டிஎஃப் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம், வாங்க போய் பார்க்கலாம். ஐஎஸ்டிஎஃப் நம்ம இப்போ sathanur dam தாங்க போயிட்டுருக்கோம். யாராவது tiruvannamalai டிஸ்ட்ரிக்டில் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு நிறைய ரைடர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியே அவுட் ஆஃப் கண்ட்ரியில் என்னென்ன இருக்கோ அதுதான் எடுத்து போடுவாங்க. ஸோ நம்ம டிஸ்ட்ரிக்டில் ஒரு முக்கியமான பிளேஸ்னால் sathanur dam தாங்க. sathanur டேம்னாவே அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் இந்த மழை டைமில் ஃபுல்லாக ஆகிட்டு தண்ணியெலாம் வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு அழகாக இருக்கும். இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா ஃபேமிலிஸ்க்கு சூப்பரான இடம் கூட சொல்லலாம். சில்ட்ரன்ஸ்லாம் கூப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க சுற்றி காட்டுறதுக்கு, விளையாட விளையாட்டுக்கு நிறைய ஃபோட்டோஸ் பிக்சர்ஸ்லாம் எடுக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு பிளேஸ்னு கூட சொல்லலாம். ஃபுல் நேச்சுரல் அருமையாக இருக்கும். அதே போல் நம்ம போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சைடில் பாருங்களேன், லெஃப்ட் சைடும் சரி அண்ட் ரைட் சைடும் பாருங்கள். ரைட் சைடில் சில்ட்ரன்ஸ் பார்க்கும், ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த முதலுடைய சிம்பிளாக பெரிய இதுவே இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலிஸ் எதுக்காக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேங்காக வரலாம். ஃபேமிலிஸ்லாம் சேர்ந்து வந்துட்டு லஞ்ச் கொண்டு வந்து லஞ்ச் உட்காந்து சாப்பிட்லாம். ஒரு சில்னஸ் கிடைக்கும். அதே மாதிரி பாய்ஸ்லாம் வந்தீங்கன்னா ஒரு ஃபன் பண்ணிக்கிட்டு நிறைய ஃபோட்டோஸ் பிடிச்சிட்டு அப்படி போகலாம். இதில் பார்க்கிங்கு பிரச்சனை கிடையாது. பார்க்கிங்லாம் சூப்பராக இருக்கும். எவ்வளோ வண்டி வேணாலும் இல்லை, அந்தளவுக்கு பெரிய பார்க்கிங்கும் இருக்குது. உங்களுக்கு பார்க்கிங் நிறைய இடத்துல போனீங்கன்னா நம்மளுக்கு பார்க்கிங் தான் பிரச்சனையாகவே இருக்கும். எங்கடா வண்டி விடுறது, எங்கடா போகிறது, அவ்வளோ தூரம் நடந்து போகணும் அப்படின்லாம் இல்லை. அழகாக நீங்கள் உள்ளவே கொண்டு வரலாம். உள்ளே கொண்டு வந்துட்டு அழகாக பார்க்கிங் போட்டுடலாம். பார்க்கிங் பக்கத்துலேயே நமக்கு தேவையான ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதுவும் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி என் பின்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல் அந்த அணையுடைய அந்த மேட்டில் வந்து அந்த லெட்டர்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நம்ம சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல் நேச்சுரலாக தான் இருக்கும். அந்தளவுக்கு நிறைய நிறைய மெயின்டெனன்ஸ் சூப்பராக பண்ணுறாங்க இந்த இடத்துல வந்துட்டு. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் நிறையா பண்ண மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. இந்த இடத்துல வந்து ரெகுலராக ஸ்டாஃப்ஸை வச்சுட்டு மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணுறாங்க. பாருங்களேன், சுற்றி பாருங்கள், இவ்வளோ நேச்சர்ஸ் இருக்குது பாருங்களேன். ஃபுல்லாக மரம், அந்த அவங்க அந்த பண்ணியிருக்க டி டிசைன்லாம் சூப்பராக இருக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல ஆக்சுவலி. இந்த இடத்துலலாம் போனீங்கன்னா நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணலாம். இது வந்து அந்த அணைக்கு மேலே ஏறுறதுக்கான படிக்கட்டு. இப்போ இந்த லொக்கேஷன் மட்டும் பாருங்களேன்.
இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்குலாம் சூப்பரான இடம் கூட சொல்லலாம். அது இருக்கு இல்லையா dam, அதுதான். இது மேபி நவம்பர் டிசம்பர் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் ஃபுல் ரொட்டேஷன் பண்ணி வீடியோஸ் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இவ்வளோ வைபாக இருக்கும் அந்த இடத்துல. சுற்றி பார்த்துங்க, நேச்சுரல் தான் ஃபுல்லாக. பாருங்கள், இந்த பக்கமும் காட்டுறேன். அவ்வளோ அந்த எண்டு வரைக்கும் போகும். நெக்ஸ்ட் யாராவது tiruvannamalai வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அதேமாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்திருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய், டாட்டா. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.